விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் அறுபது. காசி க்ஷேத்திரத்தின் பெருமை. நால்வகைத் தோற்றம், எழுவகைப் பிறப்பு, எண்பத்து நான்கு நூறாயிரம் யோனி பேதங்கள் என்பனவற்றுள் ஒருவன் மானிடராகப் பிறப்பது அரிது. அப்படியே பிறந்தாலும் அந்தணர் முதலிய நால்வகைக் குலத்தினுள் பிறப்பது மிகவும் அரிது. அந்த நால்வகைக் குலத்தில் பிறந்தாலும் அறிவில் சிறந்தோனாக இருப்பது அரிது. அப்படியே அறிவுடையோனாக இருந்தாலும் பாச பந்தங்களை அகற்றி பிரம்ம ஞானத்தையடைந்து பரமனடி சார்ந்திருப்பது அரிதினும் அரிது. இத்தகைய மானிடர்கள், பாவிகள், அங்கஹீனர்கள், பிணியாளர்கள் அனைவரும் முக்தி நிலை பெறும்படியாக கருணாநிதியான சிவபெருமானே இந்த உலகம் முழுவதும் பலவிதமான மூர்த்திகளாகவும் பலவிதமான புண்ணிய க்ஷேத்திரங்களாகவும் பலவிதமான புனித தீர்த்தங்களாகவும் தோற்றம் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு எங்கும் ஏராளமாக அமைந்துள்ள மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூவகையினுள்ளும் இருக்கும் புண்ணிய பலன்களையெல்லாம் ஒன்றாகத் தருவதற்கு ஒரே மூர்த்தியாகவும் ஒரே தலமாகவும் ஒரே தீர்த்தமாகவும் காசிமாநகரில் குடி கொண்டிருக்கிறார். அவை விஸ்வநாதர் என்கின்ற மூர்த்தியும் அவிமுத்தம் என்ற தலமும் மணிகர்ணிகை என்ற தீர்த்தமும் ஆகும். அந்த அவிமுத்தம் என்கின்ற காசித்தலத்தில் எழுந்தருளியுள்ள விஸ்வநாத மூர்த்தியை ஒரு காலத்தில் பிரம்மன் முதலிய மும்மூர்த்திகளும் வழிபட்டு சிருஷ்டி முதலிய தொழில்களைப் பெற்றதுமல்லாமல் உன்னதமான வரங்கள் பலவற்றையும் பெற்றிருக்கிறார்கள். இனி மணிகர்ணிகை என்னும் புண்ணிய தீர்த்தத்தின் தோற்றத்தைச் சொல்லுகிறேன் கேள். ஒரு சமயம் மகாவிஷ்ணுவானவர் அக்காசித்தத்தில் விஸ்வநாதரை பூஜித்து வந்தார். பகவானின் அபிஷேகத்திற்காக கீழே பாதாள லோகம் வரையில் ஆழம் ஏற்படும்படி ஒரு திருக்குளத்தைத் தோண்டி அத்தடாக நீரைக் கொண்டு விஸ்வநாத மூர்த்தியை அபிஷேகித்து அரும் பெரும் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் பக்திக்கு உகந்து விஸ்வநாத மூர்த்தி கிருபை கூர்ந்து தம் தேவி விசாலாட்சியோடு ரிஷப வாகனத்தின் மீது வீற்றிருந்தவாறு ஆகாயத்தில் காட்சியளித்தார். அவரை கார்மேக வண்ணர் பலவாறாகவும் வேதாகமங்களால் வணங்கித் துதித்தார்.
அவர் அன்புக்கு ஆட்பட்ட விஸ்வநாதரும் தமது திருமுடியை சிறிது அசைத்து அதை ஏற்றுக் கொண்டார். அப்படி அவர் தம் திருமுடியை அசைத்தபோது அவரது செவியில் அணிந்திருந்த குண்டலத்திலிருந்து ஒரு மணியானது சிதறி அத்தடாகத்தில் விழுந்தது. அது முதல் அத்தீர்த்தத்திற்கு மணிகர்ணிகா என்ற பெயர் உண்டாயிற்று. பின்னர் மற்றொரு சமயம் பகீரதன் கடுந்தவம் செய்து ஆகாய கங்கையைக் கொண்டு வந்து அந்த தீர்த்தத்தில் சேர்த்தான். அதனால் பகீரதி என்ற பெயரும் அதற்கு வழங்குகிறது. அத்தீர்த்தத்திலுள்ள ஜலம் பட்ட மாத்திரத்தில் எல்லா ஜீவராசிகளும் ஜடப் பொருட்களும் கூட முக்தியடையும். எங்கும் பரிபூரணமாக நிறைந்திருக்கும் சிவபெருமான் அத்தலத்தில் வீற்றிருப்பதால் அங்கு எக்காலமும் தேவர்கள், முனிவர்கள் முதலான கணங்கள் அனைவரும் வசித்திருப்பார்கள். மேலும் விஸ்வநாதருக்கு ஒப்பான மூர்த்தியும் மணிகர்ணிகைக்கு ஒப்பான தீர்த்தமும் காசி சேத்திரத்திற்கு ஒப்பான சேத்திரமும் மூவுலகங்களிலும் இல்லை. அக்காசி விஸ்வநாதர் சந்நிதியில் எழுந்தருளியிருக்கின்ற துண்டி விநாயக மூர்த்தியை அளவற்ற தேவர்கள் வன்னி, அருகு, மந்தாரை முதலியனவற்றைக் கொண்டு பூஜித்துப் பெறற்கரிய வரங்களையெல்லாம் பெற்றிருக்கிறார்கள். இவ்வாறு கிருச்சம முனிவர் கூறியதும் அவருடைய ஆசிகளையும் பெற்றுக் கொண்டு ராணி கீர்த்தியும் கிப்ரப்ரசாதனும் காசி சேத்திரத்திற்குச் சென்று மணிகர்ணிகை தீர்த்தத்தில் நீராடி துண்டி விநாயகருடைய திருவடிகளைப் பணிந்து அன்று முழுவதும் பட்டினி கிடந்து கண் விழித்தார்கள். இப்படியாக மாசி மாதம் அமரபட்ச சதுர்த்தி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடிய பிறகு நாலெழுத்து மந்திரத்தை வன்னி மரத்தின் அடியில் அமர்ந்து ஜபித்தார்கள். வெண்ணிலா உதித்ததும் சகல பொருட்களோடு விநாயகரை வழிபட்டு அருகு, வன்னி, மந்தாரம் முதலியவற்றால் அர்ச்சனை செய்து வணங்கினார்கள். விநாயகரும் கருணை கொண்டு காட்சியளித்து வரங்கள் தந்தார். பக்தியில் உயர்ந்த கீர்த்தியே, உன் குமாரன் இவ்வுலகில் ஆயிரம் வருஷ காலம் சகல செல்வாக்குகளுடனும் வாழ்ந்திருந்து ஆயிரம் யாகங்களைச் செய்து பெரும்பேறு பெறுவான். அந்நிய காலத்தில் தத்துவ ஞானத்தால் உயர்ந்து என்னிடம் வந்து சேர்வாயாக என்று கணேசர் கூறிவிட்டு கிப்ரப்ரசாதனின் கரத்தில் அதியற்புதமான வச்சிராயுதம் ஒன்றைக் கொடுத்து அவனுக்கு பரசுபாணி என்ற புதுப் பெயரும் இட்டு தம் திருவுருவை மறைத்தார்.
பிறகு கீர்த்தியும் கிப்ரப்ரசாதனும் மறுநாள் காலையில் எழுந்து கங்கையில் நீராடி துண்டி விநாயக மூர்த்தியை பேரன்புடன் பூஜித்து அக்காசித்தலத்தை விட்டு பிரிய மனமில்லாமல் பிரிந்து தங்கள் நாடு நகரை நோக்கிப் புறப்பட்டார்கள். அவர்கள் வருகையை முன்னதாகவே அறிந்த அரசன் பிரியவிரதன் தன் நகரை அலங்கரித்து தன் மனைவியையும் மைந்தனையும் ஆவலோடு ஆடம்பரமாக வரவேற்று அவர்கள் மூலம் நடந்தவையனைத்தையும் கேட்டு ஆனந்தப்பட்டான். பிறகு அவன் தன் குமாரன் கிப்ரப்ரசாதனுக்கு தக்க வயது வந்ததும் ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து தனது அரசுரிமையை அவன் வசம் ஒப்படைத்துவிட்டு வனத்திற்குச் சென்று தவம் செய்யலானான். கிப்ரப்ரசாதன் முடிசூடிய பிறகு ஒளி வீசும் ரத்தினத்தாலேயே விநாயகரின் திருவுருவம் அமைத்து அதை தனது மார்பில் அணிந்து கொண்டான். அவன் ஆயிரம் யாகங்களையும் குறைவில்லாமல் முடித்து ஆயிரம் வருஷகாலம் சீரும் சிறப்புமாக தனது அரசாட்சியை நடத்திவிட்டு அந்திய காலத்தில் விநாயகரின் திருவருள் பெற்று பேரின்ப நிலை அடைந்தான். இவ்வாறு பிரம்மதேவன் சங்கட சதுர்த்தி விரதத்தின் பெருமைகளையெல்லாம் தெளிவாக எடுத்துரைத்ததை ஆனந்தத்துடன் கேட்டு வந்த பிதிர்தேவன் மீண்டும் அவரை பணித்தெழுந்து, சிருஷ்டிகர்த்தாவே, அந்த சதுர்த்தி விரதத்தை முடித்த பிறகு நடந்து கொள்ள வேண்டிய விபரங்களையும் கூற வேண்டும் என்றான். பிரம்மதேவர் அதை கூறலானார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப் பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.